ஹாப்பி ஃபாதர்ஸ் டேன்னு சொல்லி உங்களுடைய தகப்பனார்ட்ட, உங்க அப்பாட்ட நிறைய பேர் சொல்லி செலிப்ரேட் பண்றீங்க, விஷஸ் சொல்றீங்க, கிஃப்ட்ஸ் கொடுக்குறீங்க, சர்ப்ரைசஸ் பண்றீங்க. நல்லதுதாங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்து உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு வைத்த ஒரு தகப்பன். ஆனா நிறைய பேருக்கு இன்றைக்கு அப்பா இல்லைங்க. அப்பா இல்லாத சூழ்நிலை இருக்கீங்க. சில பேர் அப்பா இருந்தும் இல்லாத சூழ்நிலை, இவர்கள் எதற்கு இருக்காங்கன்னே தெரியல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்காங்க. அவர்களுக்காக நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒருவேளை இந்த உலக தகப்பன் இல்லாம போயிருக்கலாம், ஆனா பரம தகப்பன் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இருக்கிறாருங்க. அவர் சொல்றாரு, அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன்னு சொல்றாருங்க. பரம தகப்பன் உங்களுக்காக இருக்கிறாரு. உலக தகப்பன் ஒருவேளை உங்களுக்கு துரோகம் பண்ணியிருந்திருக்கலாம், வைராக்கியமா இருந்திருக்கலாம், உங்களை துரத்தி விட்டு இருந்திருக்கலாம், உங்களுக்கு விரோதமாகவே அவர்கள் பேசி இருந்திருக்கலாம், உங்களை சாபம் விட்டுருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், பரலோக தகப்பன் உங்களை சேர்த்துக் கொள்கிறார். தாயும் தகப்பன் உங்களை கைவிட்டாலும் பரம தகப்பன் உங்களை சேர்த்துக் கொள்வார். அவர் உங்களுக்கு எதிராக எழும்புனதை எல்லாவத்தனை தாழ்த்துவாருங்க. அவருக்காக நில்லுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி ஃபாதர்ஸ் டே. ஆமென்.